இருக்கும் வரைக்கும் நம்மளால முடிஞ்சது நல்லா சர்வீஸ் பண்ணி எல்லா மக்களுக்கும் தேவையான விஷயங்களை பூரா எல்லாம் செய்து நம்ம கர்மாவை சுத்தப்படுத்தி புண்ணியத்தை சேர்த்தி வச்சுட்டு போயிடணும். 10 பேருக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கணும். நம்மளால 4 குடும்பம் பிழைக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஜோதிடராக இருந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். காலையில் காக்கா குருவிக்கு சாப்பாடு கொடுங்க. ஒரு சக்கரை பொங்கல் வீட்டில் செஞ்சீங்கன்னா ஒரு 7 உருண்டை 9 உருண்டை பிடிச்சி உருட்டி உருட்டி கொண்டு போய் ஏதாவது கால் மிதிவிடாத இடத்துல கொண்டு போய் போட்டுவாங்க.
சரி.
ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து சாப்பிட்டாலும் அது அன்னதானம் நீங்கள் ஒரு ஆத்மாவுக்கு நீங்கள் கொடுத்த மாதிரி தான்.
சரி. சரி.
அதே போல் ஒரு ரோட்டில் ஒரு ஆம்புலன்ஸில் ஒருத்தர் போகிறார், அடிபட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, விய்ய விய்யன்னு கத்துது.
சரி.
அந்த நேரம் பார்த்து அந்த உயிர் ஆத்மா போய் நல்லபடியாக ஆஸ்பத்திரியில் சரியான மருந்தெல்லாம் கொடுத்து அந்த உடம்பு கைகாலெல்லாம் சுகமாகி அவருடைய பொண்டாட்டி பிள்ளைகளோட போய் சேரணும்னு சொல்லி அவங்களுக்கு உயிர் சேதம் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த கத்துற நேரமே நீங்கள் கையெடுத்து கும்பிடுங்க. அதுவே கூட்டு பிரார்த்தனை.
ஆமாங்க. அப்படிதான் நான் கும்பிடுவேங்க.
அந்த குழந்தை உயிரோட பிறக்கும். ஆமாம், வாழ்க வளமுடன் சொல்றீங்க. வளமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க, வளமுடன் என்ன, நலமுடன் வாழ்க, பலமுடன் வாழ்க. ஒரு வார்த்தை தான் இருக்கு, நீங்க நினைக்காதீங்க.
சரிங்க.
வளமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க, பலமுடன் வாழ்க.
சரிங்க. சரிங்க.
கரெக்டு தானேங்க. நல்ல பலசாலியான்னு கேட்டாங்கல்ல, பலமுடன் வாழ்ந்தார் அப்பா அவரு. அவரெல்லாம் ஒரு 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 2 கையில 2 பேர்த்த தூக்கிட்டு வந்தாருன்னு அந்த காலத்துல எதை வச்சு சொன்னாங்க? வளமுடன், நலமுடன், பலமுடன் இப்படி வாழணும்னு சொன்னாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பலமுடன்.
சரி.
நம்ம கோலை கிடையாது, இருக்க வரைக்கும் யாருக்கும் கோலை கிடையாது. ஜோதிடம் என்பவர் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சரிங்க.
ஒரு ஜோசியர் யார் என்று கேட்டா, ஜோதிடருடைய சாபத்துக்கு யார் ஆளானாலும் அந்த ஜாதகருடைய கட்டத்தில் வக்கரமான கிரகங்கள் எல்லாம் ஜோதிடருடைய சாபங்கள் வாங்கிய ஜாதகம்.
சரிங்க.
எந்த கிரகம் எல்லாம் வக்கரமா ஒருத்தருக்கு பிறக்குதோ அவங்க ஒரு குருவுடைய சாபம் வாங்கியிருந்தா தான் நல்லா போயிட்டு இருக்க கிரகம் வக்கரத்தோட ஒரு மனிதன் பிறப்பான். ஏன் அப்படின்னா, மனிதர்களை வதை செய்வதும் குருமார்களை வதை செய்வதும் ஜோதிடர்களை சோதிப்பதும் திட்டுவதும் அவங்கள வதை செய்வதும் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே என்னன்னா, அவங்களுக்கு நல்ல நேர்கோட்டில் ஒரு கிரகம் இல்லாம அந்த கிரகம் வக்கரமாகும். அது என்ன காரணம்னு கேட்டா, அந்த வக்கரமாகிறதுக்கு என்ன காரணம் கேட்டா, ஜோதிடர்னு ஒன்று நீங்க படிச்சுட்டாலே வான சாஸ்திரத்துல இருந்து நவ கிரகங்களை நவ சக்திகளை உடம்புல உள்ளே ஏத்தி நவ கிரகத்தினுடைய தூது நீங்க சொல்றதுனால அந்த நவ கிரகத்தினுடைய தூதர்கள் தான் நீங்க. வர்றவங்களுக்கெல்லாம் நல்வாக்கு சொல்றதுக்காகவும் சொல்வாக்கு சொல்றதுக்காக நீங்க பிறப்பு எடுத்துட்டு உங்களை ஒருவர் தீண்டி விட்டால் வம்சத்துல பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் வக்கரத்தோட தான் பிறக்கும். இதுதான் நவகிரகத்தினுடைய தூதர்கள் தான் ஜோதிடர்கள். எப்படி
கரெக்டுங்கய்யா.
சாதாரண விஷயம் இல்லைங்க.
கரெக்டுங்க ஐயா. சூப்பருங்க ஐயா.
ஜோதிடம் என்பது சோதிச்சு திடமா சொன்னால் மட்டும் பத்தாது. நம்ம கையில வந்து ஒரு ஜாதகம் கையில வந்துட்டாலே அவரோட தலையெழுத்தை மாத்தும் சக்தி நம்மளுக்கு தான் உண்டு. நாம தான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்றோம், நாம தான் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்றோம். உன்னோட பாதை இன்னொரு 5 வருஷம் போனால் உன்னோட வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும்னு சொல்றோம். உனக்கு இந்தந்த வருஷங்களை கல்யாணம் நடக்கும், இந்த வருஷத்துல குழந்தை பிறக்கும், உனக்கு இடம் வாங்குவ, வீடு வாசல் கட்டுவ, உனக்கு பதவி கிடைக்கும், பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். உன் வாழ்க்கையில நீ கணவன் மனைவியோட சந்தோஷம் அந்யூன்யா வாழ்வ. கொஞ்ச நாள் பொறு, அவசரப்படாத, என்னுடைய இப்போ சோசியல் பேச்சை கேளு, உன்னோட ஜாதக கிரக நிலை இப்படித்தான் இருக்குன்னு தொட்டு காட்டுறதுக்கு இந்த உலகத்துல யாருக்கும் அந்த அனுமதி கிடையாது. ஜோதிடர் ஒருவருக்கு மட்டுமே அந்த பவர் உண்டு. எப்படி?
கரெக்ட்டுங்கய்யா, கரெக்ட்டுங்கய்யா.
இந்த பிறவி நீங்க வாங்கியிருக்கிறதே ஜோதிடத்துல சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு. ஜோதிடர் அந்த கிரகம் ஏன் வக்கரமாகணும்? நல்ல குடும்பத்துல பிறந்த கிரகத்துக்கு எதுக்கு வக்கரமாகணும்? அப்போ ஒரு கிரகம் யாருக்கு ஜாதகத்துல வக்கரமா இருந்தாலும் குருவோட சாபம் இருக்குது. அப்ப என்ன சொல்லலாம், இந்த ஜென்மத்துல குருவுக்கு பாத பூஜை பண்ணுங்க, அடுத்த பிறவியில குரு வக்கரமாக மாட்டார். எந்தெந்த கிரகங்கள் வக்கரமா இருக்குதோ, சூரியனும் சந்திரனும் வக்கரமாக மாட்டார். ராகு கேது ஆல்ரெடி வக்கரத்துல தான் ஓடுது. அப்ப 4 கிரகம் போனா மீதி 5 கிரகம் என்னென்ன கிரகம்? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இவங்க 5 பேருமே வக்கரத்துக்காக சாமி கிட்ட வரமாங்கணுங்க. இவங்க எப்ப வேணாலும் குறுக்க திரும்பிடுவாங்க. அப்ப இவங்க கிட்ட எல்லாம் சிறப்பா இருக்கணும்னா சனி என்பது கால் முடவன். இந்த முடவனா இருக்கக்கூடியவர்கிட்ட போய் அவங்களுக்கு சாப்பாடும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அவர் காலை தொட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த பிறவியில அந்த சனி வக்கரமாக மாட்டார். செவ்வாய் என்பது ஒரு அரசு அதிகாரி, போலீஸு, இராணுவம், மிலிட்ரி இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நட்போட போய் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணாலோ இல்லை அவங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலோ அவர் செவ்வாய்ங்கிற உண்மையான ஆதிக்கம் உள்ளவங்களை சந்தோஷப்படுத்தினீங்கனாலே உங்க பிறவியில செவ்வாய் தோஷம் வராது, செவ்வாய் வக்கரமாகாது. புதன் என்பது கல்வி பாடசாலைக்கு ஏதாவது குழந்தைகளுக்கு உதவி செய்வதும், அவங்களுக்கு ஏதாவது தேவையான ஒரு லேப்டாப்பு, கம்ப்யூட்டரு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு புக்கு, நோட்டு, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது கண்டிப்பாக புதன் வக்கர நிவர்த்தி ஆகும். அப்போ குருமார்கள் ஆசீர்வாதம். சுக்கிரன் என்பது மனைவி, சுக்கிரன் என்பது அத்தை, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கறது, சக்கரை அத்தைக்கு வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறது, சுக்கரனா மூத்த சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்கிறது, இதுகளை எல்லாம் பண்ணினால் இந்த பிறவியில் நீங்கள் புண்ணியத்தை சேர்த்தி வச்சால் அடுத்த வாரிசுகளுக்கு இந்த 5 கிரகங்களும் வக்கரம் இல்லாமல் சுத்த ஜாதகமாக பிறக்கும். அப்போ இதெல்லாம் வக்கரம் என்பது என்ன? கோப பார்வை தானே. வக்கரம் என்பது கோப பார்வையே இல்லையா சொல்லுங்க?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
ஆமாங்க ஐயா.
ரைட் ரைட்.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப. அப்போ வக்கரம் என்பது கோப பார்வை. இந்த கோப பார்வையில இருந்து நீங்கள் வெளியில வரணும். அதை வெளியில வரக்குத்தான் அவங்கள போய் சந்தோஷப்படுத்துங்க, அது ஆட்டோமேட்டிக் நடக்குன்னு நான் சொல்லி வரேன். எப்படி? ரைட்டு. ரொம்ப சந்தோஷம். உங்களோடலாம் இன்னைக்கு நான் பேசுனதுல ஏதாவது சின்ன சின்ன ஏதாவது ஒரு டிப்ஸு ஏதாவது 1 2 கிடைச்சதுங்களா ஐயா உங்களுக்கு?
நிறைய கிடைச்சது, நிறைய
நிறைய கிடைச்சதுங்கய்யா.
அது நிறைய கிடைச்சதுங்க ஐயா.
நிறைய கிடைச்சிருச்சுங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
நன்றிங்கய்யா.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் முன்னோர்கள் எப்படி யாருக்கு எங்கே சொல்லி கொடுத்து எங்கே பாடம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எல்லாம் இந்த குழுவில் இருக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துருக்கீங்க, அற்புதமான சில விஷயங்கள் எல்லாம் உங்கள் காதுக்கு தேனா பாயுது. அதனால வந்து மக்களுக்கு போய் சேரப்போகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் செஞ்ச பாக்கியம் தானே.
ஆமாங்கய்யா.
ஆமாங்க ஐயா.
அப்போ நீங்கள்லாம் புண்ணியம் தானே பண்ணியிருக்கீங்க. அதனால தானே இத்தனை பேர் இத்தனை ஜோசியரும் இதை தெரிஞ்சுக்கல. இதில் இருக்கிறவங்க ஒரு 30 35 பேர் 40 பேர் இருக்கீங்க, அவங்க மட்டும் தான் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு மட்டும்தானே இது புண்ணியம்.
ஆமாங்கய்யா.
ஆமாங்க ஐயா.
இது எல்லாம் நீங்கள்லாம் அப்படியே பொக்கிஷமாக வச்சு நீங்கள் இதை வந்து ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு இதை சொல்லுங்க.
சரிங்க, சரிங்க.
அதுதான் உங்களுக்கு. இது எடுத்தோடனே டக்குன்னு இது பிரபலப்படுத்துனீங்கன்னா அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இதோட சுவையும் ருசியும் நம்மளுக்கு போயிரும் இல்லையா? ஜாதகம் பார்க்க இதெல்லாம் தெரியாம வருவாங்க, இவங்களுக்கு இதெல்லாம் சொல்லலாம். வில்வ மரத்தடியில போய் லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணா அது பிரதோஷ வழிபாடுல சிவன் தோஷ நிவர்த்தி ஆகுன்னு யாராவது தெரியும். இதை நீங்க இன்னைக்கு ஞாபகத்துக்கு எடுத்துக்கிறீங்க. ஒரு ஒரு விஷயங்களும் இப்படி பண்ணுங்க. ஒரு உப்புல எவ்வளவு பெரிய பரிகாரம் வந்தது, ஒரு சாதாரணமா துவரம்பருப்பு சர்க்கரையில் எப்படி பரிகாரம் வந்தது, எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தல எப்படி பரிகாரம் வந்தது, இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சல்லவா?
ஆமாங்க ஐயா.
9 நவகிரகங்களும் 9 நவகிரகத்துல எந்த கிரகத்தையும் நம்ம தப்பு சொல்ல வேண்டாம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல நாள் பார்த்து, வைகாசி விசாகம் இந்த மாதிரி நாட்கள் பார்த்து உங்க வீட்டில் ஒரு செம்மண் எடுத்துட்டு வந்து 9 நவதானியத்துல ஒரு முளைப்பாறை போடுங்க.
ஆமாங்க
9 நவதானியத்தை உயிர் கொடுங்க. 9 தடவை அதை சுத்தி வாங்க. ஒரு 9 நாள் 10 நாள் நவதானியம் முடிஞ்சதுக்கப்புறம் விநாயகர் கோயிலையோ தண்ணியிலேயோ கொண்டு போய் விட்டுறலாம். அந்த நவதானிய தோஷம் நவகிரக தோஷம் நிவர்த்தியான குருவை சந்திக்கலாமல்ல.
சரிங்க.
சரிங்க. ஆமாங்க ஐயா.
அப்ப எல்லார் வீட்லயுமே நம்ம குழுவில் இருக்கிறவங்க எல்லாரும் முளைப்பாறை போடுங்க.
சரிங்கய்யா.
சரிங்க ஐயா.
அப்ப எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கறதுனால சக்தி கூடிரும் இல்லைங்களா?
சரிங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
அதை பண்ணுங்க. அடுத்து அப்புறம் அந்த தடைகள் எல்லாம் வராது, நம்ம செய்வோம். சரிங்களா?
சரிங்க. ரொம்ப நன்றி ஐயா. மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. மணி
தண்ணியில தானங்கய்யா விடணும்.
சந்தோஷங்க ஐயா.
முளைப்பாரி தண்ணியில தானங்கய்யா விடணும்.
ஆமாம், அது தண்ணியில் கடைசியாக பண்ணிக்கலாங்க. தண்ணி இல்லாதவங்க ஒரு விநாயகர் கோயிலை வச்சுருவாங்க. அப்புறம் அது மழை கிழ பெய்யும், அது பார்த்துக்கலாம். ஆமாம், முதல் வந்து ஆமாம் முதல் வந்து ஒரு முளைப்பாறை போடுங்க.
ஓ அப்படிங்களா? ஓகேங்கய்யா, ஓகேங்க. சரிங்க.
வைகாசி விசாகம் நாளானைக்கு வருது. விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம்.
சரிங்க.
இப்போ குருங்கிற ஒரு ஆதிக்கத்தை தானே பார்க்கறதுக்கு இவ்வளோ தடைன்னு சொல்கிறீங்க. அப்போ வைகாசி விசாகமே வருது.
ஆமாங்க.
அன்னைக்கு வந்து எல்லாருமே நம்ம குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு குரு கல்வி நல்லா கிடைக்கணும், நவகிரக ஆசீர்வாதம் பண்ணணும், ஆதிகால பரிகாரத்தில் நல்லா படித்து ஒரு பெரிய லெவலில் வரணும், எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
சரிங்க, சரிங்க.
வாங்க, ரொம்ப சந்தோஷம். நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். எனக்கு ஒரு online கிளாஸ் இருக்குது, online ஜாதகம் பார்க்கணும்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சரிங்களா?